இந்த பதிவில் Guruswamy அம்மையாரிடம் இருந்து வந்த ஒரு நடைமுறை வழக்கத்தை பற்றி காய்ந்த மிளகாய் குளியல் என்ற தலைப்பின் மூலம் தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் காய்ந்த மிளகாயை நன்றாக அரைத்தெடுத்த விழுதை உடல் மேல் பூசிக்கொண்டு சற்று நேரம் ஊறிய பிறகு அருகில் உள்ள கிணற்றில் இறங்கி குளிப்பது Guruswamy அம்மையாரின் வழக்கமாம். அம்மையாரின் சமாதிக்கு அருகில் அந்த புனித கிணறு இன்று பாழடைந்த நிலையில் காணப்படுகிறது. அக்கம் பக்கத்தில் வசிக்கும் பெண் பக்தர்கள் சிலரே மிளகாயை அரைத்து அம்மையாரின் மேல் பூசிவிடுவார்களாம். இப்படி மிளகாயை அரைப்பது இந்த மடத்திலேயே செய்ய வேண்டுமாம். வீட்டிலிருந்து மிளகாயை அரைத்து எடுத்து வரக்கூடாது. இந்த மிளகாய் விழுதை தன் உடலில் பூசிக்கொண்டு சிரித்த முகத்துடன் அந்த பெண்களுக்கு ஆசி வழங்குவாராம் அம்மையார். மிளகாய் அரைக்கும் போது பெண்கள் என்ன நினைத்து பிரார்த்தித்தாலும் கூடிய விரைவிலேயே அது நடக்கும். உடல் முழுக்க மிளகாய் அரைத்த விழுதுகள் அப்பி இருக்க அதோடு அருகில் இருக்கும் கிணற்றில் இறங்கி விடுவாராம். கிணற்றின் மேல் அவர் கால் வைப்பதுதான் தெரியுமாம். அடுத்த கணம் கிணற்றுக்குள் இருப்பாராம். எப்படி இறங்குவார் என்பது எவருக்குமே தெரியாதாம். கிணற்றுக்குள் இருக்கும் அம்மையாரை எவரும் எட்டி பார்க்க கூடாதாம். அப்படி ஒரு முறை எட்டி பார்த்த பெண்மணி அம்மையாரை பார்க்கவே முடியவில்லை. அவரது தலைமுடி கிணற்றின் நீர்ப்பரப்பு மேல் படர்ந்து இருந்தது. அவரை காணவில்லை என்று பய உணர்ச்சியுடன் சொல்லி இருக்கிறார். அதுபோல் குளித்து முடித்து எப்படி மேலே ஏறி வருகிறார் என்பதும் எவருக்கும் தெரியாது. தரைக்கு வந்தவுடன் அம்மையார் அப்படியும் இப்படியும் திரும்பும்போது அவரது ஈரமான தலைமுடியில் இருந்து சிதறும் நீர்த்துளிகள் பலர் மீதும் பட்டு தெறிக்கும். அந்த நீர்த்துளிகள் தங்கள் மேல் படாதா என்கிற ஆர்வத்துடன் பலரும் அம்மையாரை நெருங்குவார்களாம். நீர்த்துளிகள் பட்டால் தங்கள் குடும்பம் சிறக்கும் என்பதற்காக பலரும் அருகே செல்வதற்கு போட்டி போடுவார்களாம். இன்றும் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் Guruswamy அம்மையாரின் மூலவர் விக்கிரகத்துக்கு மிளகாய் அரைத்து அபிஷேகம் செய்யும் வழிபாடு நடக்கிறது. இதற்காக பல பெண் பக்தர்களும் இங்கு வந்து ஆலய வளாகத்திலேயே மிளகாய் அரைத்து தருகிறார்கள். ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மனதில் வைத்துக்கொண்டு அம்மையாரின் அபிஷேகத்துக்கு மிளகாய் அரைத்து கொடுத்தால் அது நிச்சயம் பலித்துவிடும் என்கிறார்கள். மற்றபடி வியாழக்கிழமைகளில் பால், எலுமிச்சை பழசாறு கொண்டு Guruswamy அம்மையாருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள்.
அன்றைய தினத்தில் இந்த மடம் இன்று செயல்படுவதற்கு உறுதுணையாக இருந்து வரும் வள்ளலார் ஆன்மீக பேரவை அன்னதான குழுவினர் அன்னதானம் செய்கின்றனர். Guruswamy அம்மையாரின் ஜீவசமாதி இங்கு இருக்கும் இடம் சில காலத்துக்கு முன் வெளி உலகுக்கு தெரியாமலே இருந்து வந்தது. அது எவ்வாறு தெரிய வந்தது என்பதை அடுத்த பதிவில் கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.